அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பெயர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஜெயபாக்கியம் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்தில் சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற அப்புறம் உங்கள் ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களோட லிஸ்ட்டோட விளக்கங்களை இந்த வாரம் பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கஷ்ட பேர் சூட்ட, திருமணம் பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியாதை குலதெய்வ மரியாதை, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் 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 அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். ஜெயபாக்கியம் என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி யூகிக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் பவர், உள்ளுணர்வு உங்கள்கிட்ட உண்டுங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, நிர்வாகத்திறமை உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, நல் வெளியில் நல்ல பேர் நல்ல புகழ் கிடைக்குங்க. ஆனால் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காதுங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, உங்கள் திறமை செயல்பாட்டால் லாபம் அடைவீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, யாரையும் நம்பி வாழ மாட்டீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, ரெக்கமெண்டேஷன் வேலை உங்களுக்கு செட் ஆகாது. எட்டாவது பாயிண்ட்டு, அப்பா அல்லது தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, தூக்கம் சரியாய் வராது. பத்தாவது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பதினோராவது பாயிண்ட்டு, இடம் வீடு சொத்து யோகம் உண்டு. பன்னெண்டாவது பாயிண்ட், உங்கள் மேரேஜை பார்ப்பதற்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் உங்கள் நாற்பது வயசுக்குள்ளேயோ அப்பா இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. பதிமூணாவது பாயிண்ட்டு, குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. பதினஞ்சாவது பதினஞ்சாவது பாயிண்ட்டு, ஒரு மூத்த சகோதரம் அம்மா வயிற்றுல அபாசனோ அல்லது குறைஞ்ச வயசில் இறக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. பதினாறாவது பாயிண்ட், யூட்ரஸ் பிரச்சனை உங்களுக்கு உண்டு. பதினேழாவது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் அசிடிட்டி பிரச்சனை உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. இருபதாவது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், திறமசாலி நீங்கள், ஆனால் ஈகோ குணம் இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், திறமை இருந்தும் நிறைய தடைகளை சந்திப்பீங்க. இருபத்தி நாலாவது பாயிண்ட், டாமினேஷனாக இருப்பீங்க, அல்லது வீட்டில் வந்து உங்கள் நிர்வாகம் தான் இருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் வாக்குப்பளிதம், நீங்கள் ஒன்று நல்லது சொன்னாலே நடந்துடும், வாக்குப்பளிதம் உண்டு. இருபத்தி ஆறாவது பாயிண்ட், ஹீட்டான பாடிங்க உங்களுக்கு, அதன் காரணமாக தலைவலி கண்ணீரிச்சல் அவதிப்படுவீங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி டென்ஷன் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட், ஆன்மீ ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. முப்பதாவது பாயிண்ட், எதை தொட்டாலும் தடை தாமதங்கள் இருக்கும். முப்பத்தி ஓராவது பாயிண்ட், சொந்த ஜாதி சொந்த மதத்தை விட வேறு ஜாதி வேறு மத ஃப்ரெண்ட்ஸ் தான் உங்களுக்கு அதிகம் உதவுவாங்க. முப்பத்தெண்டாவது பாயிண்ட், படிப்புக்கேற்ற வருமானம் இருக்காது. முப்பத்தி மூணாவது பாயிண்ட், புகழ் விரும்பியாக இருப்பீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட், இருபத்தஞ்சு வயசில் ஒரு கண்டத்தில் தப்பிச்சிருவீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படி இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், சித்தப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்கள நினச்சி ஆத்மசாந்தி செய் அவசியம் செய்யணுங்க.
முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சாபம் இருக்குங்க, அவசியம் இந்த பெண் சாப நிவர்த்தி தேவை. முப்பத்தெட்டாவது பாயிண்ட் உங்களுக்கு ஒரு குழந்தை ஏமாற்றத்தை கொடுக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் கணவர் வந்து தண்ணி அதிகம் குடிப்பார், அல்லது குடிப்பழக்கம் அல்லது ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, அல்லது கூல் ட்ரிங்க்ஸை கூட அதிகமாக விரும்பி சாப்பிடுவார். நாற்பதாவது பாயிண்ட் மேலதிகாரி உங்கள்கிட்ட மட்டும் தான் கௌரவம் பார்ப்பார். நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் அழகான கணவர் அமைவார். நாற்பத்தெண்டாவது பாயிண்ட் கணவர் குடும்பம் பூர்வீகத்தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் யார்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் தடைப்பட்ட தூக்கமாக இருக்கும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் மாமியார் வந்து டாமினேட்டடாக இருப்பாங்க. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு செட் அப்படிங்கிற பிடிஎஃப் போட்டிருக்கிறேன். என்னுடைய புத்தகத்தை வந்து டெலிகிராம் ஆப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தின்படி கன்னி தெய்வ வழிபாடு முறைப்படி செய்யுங்க. எந்த ஜாதி எந்த மதமாக இருந்தாலும் தான் குடும்பத்தில் தான் வம்சத்தில் பிறந்து இறந்து போன பெண் குழந்தை வந்து தெய்வம் தாங்க. அது அவசியம் வழிபடணும், அதுவும் முறைப்படி வழிபடணும். அதனால தான் சொல்கிறேன், கட்டாயம் வழிபடணும். நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஐம்பதாவது பாயிண்ட் நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையும். இத்துடன் ஜெயபாக்கியம் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நல்லா அதிகமாக ஒரு துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.